அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அழகுபாலா. இன்று நமது பதிவில் பார்க்கக்கூடிய பதிவு கண் திருஷ்டி படாமல் இருக்க என்ன செய்யலாம். நம்ம பதிவுல கண் திருஷ்டினா என்ன, கண் திருஷ்டி எதனால வருது, கண் திருஷ்டி படாமல் இருக்க என்ன செய்யலாம் அப்படின்றத முழுமையா இந்த பதிவுல கொடுத்திருக்கேன். நம்மளுடைய பதிவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. முதல்ல கண் திருஷ்டி அப்படின்னா என்ன? கண் திருஷ்டி என்பது ஒருவரின் நல்ல செயல்களை பார்த்து கொண்டு அவர்களுக்கு கெடுதல் நினைப்பது, அதுதான் கண் திருஷ்டி. கண் திருஷ்டியால் வறுமை, நோய் பாதிப்பு, சிறு சிறு பிரச்சனைகள், அடிக்கடி தலை தூக்குவது, தடைகள், கைப்பொருள் இழப்பு, சண்டை சச்சரவு என ஏதாவது வந்து கொண்டே இருக்கும். இதன் மூலம் கண் திருஷ்டி ஏற்பட்டுள்ளது என்பதை தெரிஞ்சுக்கலாம். திருஷ்டி கழிக்க விசேஷங்கள், திருமணங்கள் போன்ற சுப நிகழ்ச்சிகள் முடிந்ததும் ஆர்த்தி எடுத்து திலகம் இடுவது என்பது சங்க காலம் தொடர்ந்து கொண்டே இருந்து வருகிறது. விசேஷங்களின் போது குலைதள்ளிய பூவுடன் இருக்கும் வாழை மரங்களை வாசலில் கட்டுவதும் திருஷ்டி தோஷத்தை போக்கும் குணம் வாழைக்கு உண்டு என்பதால் தான். திருஷ்டி கழிக்க விசேஷங்கள், திருமணங்கள் போன்ற சுப நிகழ்ச்சிகள் முடிந்ததும் ஆர்த்தி எடுத்து திலகம் இடுவது என்பது சங்க காலம் தொடர்ந்து கொண்டே வருகிறது. விசேஷங்களின் போது குலைதள்ளிய பூவுடன் இருக்கும் வாழை மரங்களை வாசலில் கட்டுவதும் திருஷ்டி தோஷங்களை போக்கும் குணம் வாழைக்கு உண்டு என்பதால் தான். வியாபார தலங்களில் திருஷ்டி நீங்க எலுமிச்சம்பழத்தை நறுக்கி அதில் குங்குமம் மஞ்சள் தடவி வைப்பதை பார்க்கலாம். அதேபோல் ஆகாச கருடன் என்ற ஒரு வகை கிழங்கை வாங்கி மஞ்சள், சந்தனம், குங்குமம் வைத்து கம்பு கம்பளி கயிற்றால் கட்டி வீட்டில் வாசலில் தொங்க விடலாம். அடுத்தபடியாக கல்லுப்பை குளிக்கும் நீரில் கலந்து வாரம் ஒரு முறை குளித்து வர திருஷ்டியால் ஏற்படும் உடல் அசைதி, உடற்பிணி, சோம்பல் போன்றவை நீங்கும். வீட்டை துடைக்கும் போது சிறிதளவு கல்லுப்பை நீரில் கலந்து சேர்த்து தரையை துடைத்து வர கண் திருஷ்டி நீங்கும். அடுத்ததாக கருப்பு ஜீவராசிகள், அதாவது ஆடு, கோழி போன்றவை சில நாட்கள் வளர்த்து அதனை கோயிலுக்கு கொடுக்கும் பழக்கம் இன்றும் நம்மிடையே உள்ளது. இவை நம்முடைய தோஷங்களை போக்கும் என்று சாஸ்திரம் கூறுகிறது. அமாவாசை பௌர்ணமி நாட்களில் சாம்பிராணி பொடியுடன் வெண்கடுகு தூள், கருவேலம்பட்டை தூள் சேர்த்து தூபம் போடுவது திருஷ்டிகளை கழிக்க உதவும். அதே மாதிரி கண் திருஷ்டியை போக்க எலுமிச்சம்பழம், சிவப்பு மிளகாய் மற்றும் கரியை நூலில் கோர்த்து வீட்டு வாசலில் கட்டியிருப்போம். இவற்றை அலுவலகம் மற்றும் கடைகளில் கூட கட்டலாம். இது மூட நம்பிக்கை இல்லை. இது இந்து மதத்தின் கடைபிடிக்கப்படும் பல சடங்குகள் மற்றும் நடைமுறைகளின் மருத்துவ ரீதியாக, அறிவியல் ரீதியாகவும் ஒப்புக்கொள்ளப்படுகிறது. இப்படி கட்டுவதற்கு பல காரணம் இருக்கு. முக்கியமாக எலுமிச்சை மற்றும் மிளகாயில் வைட்டமின் சி உள்ளதால் இவற்றை பருத்தி நூலில் கோர்ப்பதால் எலுமிச்சையின் சாறு மிளகாயுடன் சேர்ந்து பருத்தி நூல் வழியாக ஆவியாக வெளிப்படும். இதன் வாசனை காற்றில் கலக்கும் போது நமது சுவாச மண்டலம் ஆரோக்கியத்திற்கும் மிகவும் நன்மை பயக்குமாம். கண் திருஷ்டி படாமல் இருக்கவும் மற்றவர்களின் ஏக்க பார்வை, துஷ்ட பார்வை, பொறாமை என எதுவாக இருந்தாலும் அதனை ஈர்க்கும் சக்தி எலுமிச்சை மற்றும் பச்சை மிளகாய்க்கு உண்டு.
அத்துடன் எலுமிச்சை மற்றும் மிளகாயின் வாசனை காரணமாக கொசுக்கள் மற்றும் ஈக்கள் வீட்டில் வராமல் தடுப்பதற்காகவும் நோய் தொற்றிலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்ளலாம். வாஸ்து சாஸ்திரத்தின்படி எலுமிச்சை மரம் இருக்கும் வீட்டில் மகிழ்ச்சியும் செழிப்பும் இருக்கும். இவை தீய சக்திகளை உறிஞ்சி நல்ல சக்திகளை பரப்பும் என கூறப்படுகிறது. நம்மளுடைய வீட்டில் பெரிய முகம் பார்க்கும் கண்ணாடி ஒன்றை வீட்டு வாசலில் மாட்டி வைப்பது மிகவும் நல்லது. அதேபோல் மீன் தொட்டி வைத்து அதில் கருப்பு சிவப்பு மீன்களை வளர்க்கலாம். கண் திருஷ்டி கணபதி படத்தை வீட்டு வாசலில் மாட்டி வைக்கலாம். கல் உப்பு, காய்ந்த மிளகாய் போன்றவற்றை திருஷ்டி கழித்து போடுவது, வீட்டு முகப்பில் திருஷ்டியை இருக்கும் பொருட்களை வைப்பது, இறைவனின் திருநாமங்களை பக்தியுடன் உச்சரிப்பதும் சக்தி வாய்ந்த மந்திரங்களை ஓதுவதும் தீய சக்திகளை விரட்டி தெய்வீக பாதுகாப்பை வழங்குமாம். மேலும் வீட்டை எப்போதும் தூய்மையாகவும் காற்றோட்டமாகவும் வைத்திருப்பது, தேவையற்ற பழைய பொருட்களை அகற்றி விடுவதும் நேர்மறை ஆற்றல் தடையின்றி பெருக உதவச் செய்யும். வீட்டில் பூஜை அறையில் தினமும் விளக்கேற்றி வழிபடுவதும் சாம்பிராணி புகை போடுவதும் மிகவும் நன்மையாகும். நம்முடைய திடமான நம்பிக்கை, தூய சிந்தனைகள், இறை வழிபாடு ஆகியவை இல்லத்தில் நல்ல அதிர்வுகளை பெருக்கி தீய சக்திகளை அண்டவிடாமல் தடுக்கும். இதன் பயனாக வாழ்வில் முன்னேற்றம், மனநிறைவு நிச்சயம் கைகூடும். மகாபலிபுரம் செல்லும் வழியில் திருவிடந்தை நித்திய கல்யாண பெருமாள் கோயில் உள்ளது. இங்குள்ள உஸ்தவ மூர்த்திகளான பெருமாள் தாயார் இருவரும் தாடையில் திருஷ்டி பொட்டு இயற்கையாகவே அமைந்துள்ளது. இத்தலம் கல்யாண வரம் அருள்வதுடன் திருஷ்டி நீங்கும் தலமாகவும் பக்தர்களால் கூறப்படுகிறது. இந்த தலத்திற்கு கண் திருஷ்டி உள்ளவர்கள் கண்டிப்பாக சென்று வாருங்கள். இதுபோல நல்ல பதிவுகளை தெரிந்து கொள்ள நம்மளுடைய Alagubala official சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அழகுபாலா. நன்றி, வணக்கம்.